வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தில், அதாவது நாளைக்கு வந்து போட்டி உறுதியாகிவிட்டது. அதாவது ஓம் பிர்லா, சுரேஷ், இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் பார்க்குற, அதாவது கண்டிப்பாக தோப்பன்னு தெரிஞ்சு நிற்கிறது எதற்காக? ஜனநாயகத்தை காப்பதற்காக. என்ன ஜனநாயகத்தை காக்கணும், ஜனநாயகத்தை காக்கணும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கூட என்னங்க அவங்க தானே பெரும்பான்மைன்னு கேட்டால், இன்னைக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை யாருக்கும் இல்லை. சரி, மோடி அவர்கள் தலைமையிலான அந்த எல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க, நீங்கள் பெரும்பான்மை. சபையை நடத்தக்கூடிய சபாநாயகர் ஆளுங்கட்சியில் இருந்தும், துணை சபாநாயகர் எதிர்கட்சியில் இருக்கணும், அப்படிதான் மரபு. அந்த மரபையெல்லாம் உடைச்சி நான் செய்யறது தான் செய்வேன்னு அப்படியே விடாப்படியாக மோடி இருப்பது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா சர்வாதிகாரம் எப்பயுமே வீழும். அதில் இந்த உலகம் ஃபுல்லாக தான் நிலவரம். இல்லை ஜிகேல் வந்து இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் காலம் பதில் சொல்லும். இதில் என்ன பிரச்சனை வருது? இப்போ ராகுல் காந்தி அவர்களோ இல்லை இந்தியா கூட்டணியோ நிற்க வைக்கிறாங்க சுரேஷ், இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? பிஜேபிக்கு தெரியாமலாம் இல்லை. ஏன்னா மார்வாரி கம்யூனிட்டியை சேர்ந்தவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஓம் பிர்லா. இது இப்படி தான் வரும், நம்ம இதெல்லாம் பேசி தான் ஆகணும். அதாவது நீங்கள் சரியோ தப்போ இது வந்துடும், விவாதத்தில் வந்துடும், பேசக்கூடாது தான் வந்துருச்சு. அவர் என்ன கம்யூனிட்டி? ஓம் பிர்லா உயர் ஜாதியினர். ஏற்று நிற்கக்கூடிய சுரேஷ் யாரு? அவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர். தலித்துகளுக்காக நாங்கள் போராடுகிறோம், பழங்குடியினருக்காக போராடுகிறோம்னு சொல்லிட்டு திரௌபதி முர்மு வச்சு அவங்களை எதுலையுமே கலந்து கூடாமல் பண்ணுறது. நம்ம ஏற்கனவே இருந்த ஜனாதிபதிக்கு அவர் ஜனாதிபதி ஆக்கி தாழ்த்தப்பட்டவரை ஆக்கி விட்டோம், தலித்தை ஆக்கி விட்டோம்னு அவருக்கு எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. ராமர் கோயில் பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம பார்த்து நாடாளுமன்ற கட்டடம் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களுடைய மென்டாலிட்டியே என்னன்னா உயர் ஜாதி நிறைய ஊக்குவிப்பது. வெளிப்படையாக சொல்லணும், இந்தியா முழுக்க பிராமின் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? நம்ம பேச வேணான்னு இருந்தால் ரொம்ப பேச வைக்கிறாங்க இவங்கெல்லாம். பிராமின் பூமிகாரெல்லாம் யாருக்கு ஓட்டு போடுறாங்க? இன்றைக்கி வந்து வாரணாசியில் மோடி அவர்களை காப்பாற்றினது யார்? பூமிகார் சமூகம் தானே. பிராமின் நீங்கள் என்னதான் அவங்ககிட்ட நீங்கள் அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணலைன்னா கூட பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. 20% அதிகமான மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவில் 47 இடத்துல இந்த தடவை பிஜேபி தோற்றுருக்குது. அதற்கு காரணம் தலித் மக்கள் ஒட்டுமொத்தமாக பிஜேபி ஓட ஓட அடிச்சிருக்காங்க. இப்போ சுரேஷ் அவர்கள் தலித் சமூகத்தை சேர்ந்தவர். இது எந்த மாதிரியான விளைவுகளை மக்கள்கிட்ட ஏற்படுத்தும்? ஒரு பக்கம் தலித்துகளுக்காக நாங்கள் போராடுகிறோம், அவங்கள பண்ணுறோம், இவ்வளோ பண்ணுறோன்ட்டு ஒரே ஆளை திரும்பி நீங்கள் சபாநாயகருக்கு கொண்டு வரதுக்கான நோக்கம் என்னன்னா, இதற்கு முன்னாடி ஒரு சூப்பராக பண்ணிட்டாருன்னா சூப்பராக ஒன்றுமே பண்ணல, வேற என்ன பண்ணார்? மோடி சொல்றதுக்குலாம் ஆமான்னு சொன்னார். எல்லாரும் தாங்க பண்ணுறாங்கன்னா, இதற்கு முன்பு சபாநாயகர்கள் எப்படி இருந்தார்? குறைஞ்சபட்சம் அந்த நடுநிலைத்தன்மையோடு இருந்தார். பல்ராம் ஜாக்கர் இருந்தார். இப்படியா ஃபுல்லாக காங்கிரஸ்க்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சாரா? புரியல நமக்கு. அதனால் எவ்வளவோ மகான்கள் அலங்கரித்த சில சபையில் சிலர்லாம் இப்படி இருப்பாங்க. நம்ம ஒன்றும் அதுக்கப்புறம் என்ன பேசணும்? ஏன்னா ஓம் பிர்லா தான் வேணும் அப்படின்னு மோடி அவர்கள் கேட்கறதுக்கு காரணம் இதை. இன்னொன்று, இதை நாயுடு நிதிஷ்குமார் கூட உள்ளுக்குள்ள ரசிக்க மாட்டாங்க, இவர் வேணும்னே தான் பண்ணுறாருன்னு நினைப்பாங்க. அதெல்லாம் வேணுன்றதுலாம் ரொம்ப அதாவது செட்டப் பண்ணுறது இருக்குல்ல, அந்த மாதிரி வேலைலாம் இது. ஏன்னா துணை சபாநாயகர் கேட்குறாங்க, ஏங்க அவங்க என்ன 243 இருக்காங்க, இன்னும் குறிப்பாக சொன்னால் இவங்க சுயேட்சை. இப்போ என்ன பிஜேபி என்ன பண்ணோம் நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்க. அதாவது ஒழுங்காக போயிட்டு இருக்க ஒரு அரசாங்கம், மோடி இப்போ என்ன பண்ணுவார், எல்லா சுயேட்சைட்டையும் பேசுங்கப்பா, விலைக்கு வாங்க ட்ரை பண்ணுங்கப்பா, யாரும் மாறிடக்கூடாது. இதெல்லாம் ஒரு அரசியலாங்க, நான் ஒன்றும் புரியலைங்க. என்ன அரசியல் கேட்டால் நான் வந்து நியாயத்தின் பக்கம் பேசுறது மட்டும் ஓவராக பேசுறீங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரு பேச்ச யாரும் நம்பலன்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். ஏன்னா இப்போ நாடாளுமன்றத்தில் என்ன ஆக போகுது, நாளைக்கு வந்து தேர்தல் என்ன ஆகும்? ஏற்கனவே ஒரு பதட்டத்துக்கு பிஜேபி வந்திருக்கும், யார் மாற்றி கீத்தி ஓட்டு போடுறான்னு. சுயேட்சை எம்எல்ஏக்கள் இருக்காங்க ஒரு 10 பேர், ஏற்கனவே அதில் 4 பேர் காங்கிரஸ் ஆதரவு, அது இல்லாமல் 2 பேர் சிறையில் இருக்காங்க. அவங்க ஓட்டு போடலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது. ஒட்டு மொத்தமாக நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, இப்போ இந்தியா கூட்டணிக்கு இவ்வளோ வாக்கு, அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு 4-5 வாக்கு எக்ஸ்ட்ரா உள்ள போகுதா இல்லையா பாருங்க, அப்போவே தெரிஞ்சுக்கும். பிஜேபி நிறைய விஷயம் பண்ணுறாங்க, உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாம் தெரிஞ்சாலும் நாளைக்கு இந்தியா கூட்டணி கண்டிப்பாக ஒரு 5 ஓட்டு 6 ஓட்டு எக்ஸ்ட்ரா வரப்போகுது. யார் மாற்றி ஓட்டு போட்டாங்கன்னு அவங்க தேடிட்டு இருப்பாங்க. சுயேட்சைகள் வேறு இருக்காங்க, சொல்ல முடியாது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இப்போ இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணிக்கு இதை விட ஒரு ஓட்டு அதிகம் கிடைக்காது. ஆனால் இந்தியா கூட்டணிக்கு அதிகம் கிடைக்கும். நாளைக்கு பாருங்கள், அதை இது அதாவது நாளைக்கு கச்சேரி இருக்குல்ல, அதை பார்க்கலாம். மோடிக்கு ஏற்கனவே ஒரு உதறல் வந்திருக்கும், இதனால இன்னும் உதறல், இவ்வளோ பேர் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்க, அது இந்தியா கூட்டணி இன்னும் ஸ்ட்ராங் படுத்துறது அந்த ஐயா மோடி தான். அது சண்டைக்கே வரலனா கூட எல்லாம் சண்டைக்கு கூட வாங்கப்பா வாங்கப்பான்னு சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தாம்பாங்களா, அந்த கதை நாளைக்கு இவர்களுக்கு விடை தெரியும். ஒரு சிறிய ஒரு விஷயத்தை கூட உங்களால் தாங்க முடியல, நீங்கள் எப்படிங்க கூட்டணி நடத்த போறீங்க? அப்போ என்ன கொள்ளடிக்கக்கூடிய கூட்டம் சொல்கிறாங்கல்ல, அதுதான். அதாவது மோடி வந்து பிரதமராகணும்னு அவருக்கு ஆசை, நாயுடு வந்து எந்த அளவுக்கு பண்ணணுமோ அவருக்கு அந்த அளவுக்கு ஆசை, நிதிஷ்குமார் சுருட்ட வேண்டியதெல்லாம் சுருட்டணும்னு அவருக்கு ஆசை. நாட்டு நல உடனே என்னங்க ராகுல் காந்திக்கு இவ்வளோ பதவி ஆசைனா, ராகுல் காந்தி எங்க பதவி ஆசை? நீங்கள் வெளியில் போய் ராகுல் காந்திக்கு பதவி ஆசைன்னு சொன்னால் மக்களே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்குது. பதவி ஏற்றுக்கிறதுன்னு கூப்பிட்டே வரலைங்க. அவங்க நினச்சிருந்தா சோனியா காந்தி பிரதமர் ஆயிருக்க முடியாதா, மன்மோகன் சிங்கை விட்டுட்டு அதெல்லாம் ஆயிருக்கலாம். சும்மா சில பேர்லாம் சொல்கிறாங்களா, அவங்க வெளிநாட்டுக்காரர் வெளிநாட்டுக்காரன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அதிக ஓட்டே கிடைச்சது. அதனால் இந்த வாதம் ஏற்புடையதில்லை. இப்போ என்ன வரப்போகுது? ஏற்கனவே புள்ளி விவரங்கள் சொல்றது, குறிப்பாக பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களில் தலித்துக்கள் அப்படியே இந்த பக்கம் சாயிறாங்கன்னு. இப்போ சுரேஷ் அவர்களை வலுப்படுத்துவதன் மூலியமாக அவர் இப்போ நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க, சுரேஷ் அவர்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது தெரியுமா? இப்போ நீங்கள் நிறைய MP-க்கள் வந்து நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் எவ்வளோ பேர் இருக்காங்க, பேர் தெரிஞ்சவங்க. இப்போ ஜெயராம் ரமேஷ் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய பேர் இருக்காங்க, கார்கே இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு சுரேஷ் அவர்கள் அப்படின்னு சொல்கிற ஒருத்தரை, ரொம்ப நாள் இருக்கிற ஒருத்தரை முன்னிறுத்துறாங்க. உடனே பிஜேபி அவர் மேலே கேஸ் இருக்குது, யார் மேலே தான் கேஸ் இல்லை. அதனால் இது வந்து மக்களின் பார்வைக்கு இந்தியா கூட்டணி கொண்டு போகும். இன்னைக்கு வெகுஜன மக்களின் பார்வை நாடாளுமன்றத்தை நோக்கி இருக்குது. இவர் எல்லாம் ஒன்றா இருக்கலாம் ஒன்றா இருக்கலாம்னு சொல்லி மறுபடியும் பழைய குருடி கதவை திறங்கிற மாதிரி எல்லாத்தையும் பிற தூக்கி வெளில போட போறாரு. ஆனால் என்னன்னா, முதல்ல ஈஸியாக தூக்கி போட்டார், பயந்துக்கிட்டே தூக்கி போடணும், என்ன பண்ணுவாங்களோ எது பண்ணுவாங்களோ தெரியாதுன்ட்டு. அந்த பக்கம் வேற சில பேர் சொல்ல முடியாதுங்க, இதே மாதிரி போகாது, 2 வருஷத்துல ஆட்சிக்கு வந்துடும், அப்புறம் பீகார் தாங்கிறானுங்க. அது வேற ஒரு பக்கம் உறுத்தல். இல்லைன்னா ராஜ்நாத் சிங் என்னைக்குங்க பேசியிருக்காரு, இறங்கி வந்து ஏன் பேசுறாரு இப்போ? உடனே கார்கேவை நாங்கள் மதிக்கிறோம் ஏன் தெரியுமா சொல்றாங்க? கம்யூனிட்டி தான். என்னங்க எல்லாமே, ஆமா எல்லாமே கம்யூனிட்டி தான் இந்தியாவில்.
கார்கே அவர்கள் ஒரு தலித் தலைவர், அவரை நீங்கள் வந்து புறக்கணிக்கிறீங்க, தலித்தினால புறக்கணிக்கிறீங்கன்னு ஒருத்தர் ஆரம்பிப்பாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, இதுதான் நிலவரம். சரி ரைட்டு, நம்ம இதை பேச வேணாம், என்னங்க எல்லாமே ஜாதிகள் இல்லையடி பாப்பா, ரைட்டு. அப்புறம் எதுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து நீங்கள் நிதியமைச்சராக்குறீங்கன்னு கேட்டதுக்கு பதில் இல்லை. ஜாதி இருக்குது போலக்குதுங்க, ஜாதி தான் இருக்குது. அதான் நம்ம மோடி இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறோம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் பிரதிநிதித்துவம் கொடுக்கலங்கிறத நம்மளாம் பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா நீங்கள் கொடுத்தா தான் ஆச்சரியம் நமக்கு, இவங்க கொடுக்க மாட்டீங்க. எல்லாருக்கும் ஒரு காலம் வருங்க, ஒரு ரவுண்டு தானேங்க உலகம். சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காத இயக்கத்தை சேர்ந்த நீங்கள் இவ்வளோ வாய் பேசும்போது சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று அதுக்காக பாடுபட்ட இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எவ்வளோ பேசுவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மறுபடியும் தெரிந்தே தவறு செய்கிறார் மோடி. இதே மாதிரி தான் ஹிட்லர்லேருந்து முசோலினிலேருந்து அவங்க பண்ணுறது சரின்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்க. காலம் என்ன விடையை அவர்களுக்கு கொடுத்தது என்று நாடறியும். ஒருவேளை படிக்காதவங்க தெரிஞ்சிருக்கலாம். அண்ணாமலையெல்லாம் 20,000 புக்கு படிச்சார், அவருக்கு தெரியாமல் இருக்காது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொன்று, நம்ம ஆளுநர் ஒரு பதிவெல்லாம் போட்டிருக்காரு. ஆளுநருடைய கண்டென்ட்டே சூப்பரான கண்டென்ட் ஒன்று இருக்குது. அடுத்த வீடியோ அதில் பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.